உங்கள் நாட்கள் புதிதாகும் என்னும் இந்த நிகழ்ச்சிக்கு சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே உங்கள் அனைவரை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இன்றைய நாளில் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் செபிக்க விரும்புகிறேன். நீங்களும் என்னோடு இணைந்து செபியுங்க. நாங்கள் இருவருமாய் ஒரு மனப்பட்டு செபிக்கும் போது தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு நிச்சயமாய் பதிலளிப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆமேன். ரெண்டு ராஜாக்கள் இருபதாவது அதிகாரம் ஐந்தாம் வசனம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன் உன்னை குணமாக்குவேன். மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. உன் கண்ணீரை கண்டேன், உன்னை குணமாக்குவேன் என்றேன். கண்ணீர், ஒரு வியாதி வந்தது அவருக்கு, இந்த மனிதனுக்கு. இந்த வியாதி என்ன வியாதி? கேன்சர் வியாதியினால் அவர் பாதிக்கப்பட்டார். அவர் ஒரு ராஜாவா இருந்தார். அவருக்கு குழந்தைகள் இல்லை, மனைவி இருந்தார்கள். அப்பொழுது அவர் மரித்து போய்விடுவார் என்கிற ஒரு செய்தி அவருக்கு கிடைத்தது. அவருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை, எந்த வைத்தியரை நம்புவதென்று தெரியவில்லை. அவர் வைத்தியர்களை நம்பினதை விட ஆண்டவரை நம்பினார். அவர் இந்த செய்தி வந்தவுடனே அவருடைய இருதயம் உடைந்து போயிடுது. அவர் ஏற்கனவே தன்னுடைய வாழ்க்கையிலே நொந்து போயிருந்தார். இந்த வியாதி கொடுமை, கேன்சர் வியாதி உங்களுக்கு தெரியும். அந்த வியாதி உடம்பு முழுவதும் படர்ந்து தொடர்ந்து பிடித்து எல்லா உறுப்புகளையும் சேதப்படுத்தி கடைசியிலே மரணத்தை கொண்டு வரக்கூடியதாயிருக்கும். அவ்வளவாய் பலவீனப்பட்டு போனார் இந்த ராஜா. அப்பொழுது அவர் தன்னுடைய வீட்டிலே சுவர்புறமாக திரும்பி யாரையும் பார்க்க அவருக்கு விருப்பமில்லை. யாரிடம் என்ன கேட்க முடியும்? இதுவரையும் வைத்தியம் செய்தாயிற்று. ஒரு ராஜா எவ்வளவு பெரிய வைத்தியத்தை செய்திருப்பார், எவ்வளவு பெரிய டாக்டர்ஸ் அழைத்திருப்பார். அப்படியெல்லாம் செய்து இவர் பிழைக்க முடியாது என்ற ஒரு தீர்மானம் வந்துவிட்டது. அப்பொழுது நாட்கள் எண்ணப்பட்டு விட்டது, அவருடைய மரண நாட்கள். சுவர்புறமாக திரும்பி அவர் அழ ஆரம்பித்தார். அழுதார், கண்ணீர் விட்டார். ஆண்டவரே, எனக்கு ஒரு வாழ்க்கை தாரம், என் நாட்களை கூட்டி தாரம், எனக்கு உதவி செய்யும், என்னை சுகமாக்கும், இந்த கேன்சர்ல இருந்து என்னை மீட்டெடும் என்று அவர் கதறினார், அழுதார். அவருடைய கதறுதல் கேட்கப்பட்டது. இந்த நாள்ல நீங்களும் அப்படி இருக்கலாம். ஒரு முறை எனக்கு தெரிஞ்ச ஒரு கதை ஒன்று கேள்விப்பட்டேன், இதை உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்களும் அறிந்திருக்க கூடும். யுஎஸ்எஸ்ஆர் சோவியத் யூனியன் இருந்த அந்நாட்களிலே கடவுள் நம்பிக்கையற்ற ஒரு தேசமாய் இருந்தது. ஆலய ஆராதனைகள் இல்லாத, இயேசுவை யாரும் அறிய முடியாத ஒரு இருண்ட காலமாய் அங்கு காணப்பட்டது. அந்த காலத்திலே, அந்த நாட்களிலே குறிப்பிட்ட கேன்சர் நோயினாலே ஒரு சகோதரி அதிகமாய் பாதிக்கப்பட்டார்கள். பாதிக்கப்பட்டதினாலே அவர்கள் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காய் அனுப்பப்பட்டார்கள். அங்கே மருத்துவமனையிலே சிகிச்சை செய்த டாக்டர்கள் எல்லா விதமான சிகிச்சைகளையும் உங்களுக்கு செய்துவிட்டோம், இனி எங்களிடம் எந்த சிகிச்சைக்குமான வழிகள் இல்லை, நீங்கள் பிழைக்க மாட்டீர்கள், இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் மரித்து போய் விடுவீர்கள், ஆதலால் நீங்கள் உங்களோட வீட்டுக்கு போங்க, இளைப்பாருங்க, கொஞ்ச நாள் உங்களோட உறவினர்களோடு இருந்து உங்களோட நாட்களை முடித்து கொள்ளுங்க என்று சொல்லி அனுப்பிவிட்டார்கள். அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு வந்தார்கள். அந்த கேன்சர்னால அவங்க அனுதினமும் துடித்து கொண்டே இருந்தாங்க. வலி தாங்க முடியலை, என்ன செய்யறதுன்னு தெரியலை. இவங்களோட அழுகையை பார்த்து தாயும் தகப்பனும் சகோதரர்களும் அழுகிறார்கள். இவர்களுக்கும் தாங்க அழுகையை நிறுத்தி கொள்ள முடியலை, வலி தாங்க முடியாம அழுதாங்க. அழுது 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 கதறிக்கொண்டே அவர்கள் இருந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் வானத்தை பார்த்தார்கள். கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு சகோதரி, கடவுள் நம்பிக்கையற்ற தேசத்துல இருந்த வானத்தை பார்த்து அழுதார்கள். நான் சாக விரும்பவில்லை, வாழ விரும்புகிறேன் என்று அழுதார்கள். அந்த நேரத்துல ஒரு ஒளி ஒன்று இறங்கி வந்தது. அந்த ஒளி அந்த சகோதரிக்கு எந்தெந்த இடங்களிலே கேன்சர் கட்டி பரவி இருந்ததோ அந்த இடமெல்லாம் தொட்டு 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 பா தொட்ட தொட்டு தொட்டு சுகமாக்கியது. உடனே அவங்களோட சரீரத்தில் இந்த வலி மறைந்தது. அவர்கள் அற்புத சுகமானார்கள். உடனே அந்த சந்தோஷத்தினால டாக்டர்கிட்ட ஓடி போய் செக் பண்ணார்கள். கேன்சருக்கான எந்த அடையாளமும் இல்லை என்று சொன்னார்கள். பெரிய ஆச்சரியப்பட்டு போயிட்டு அதே போலதான் இந்த ராஜா அழுதாரு அழுதாரு. ஆண்டவரே, நான் சாக விரும்பல, எனக்கு பிள்ளைகளும் இல்லை, எனக்கு பிற்பாடு ராஜ்யபாரம் செய்ய என்று அழுதாரு. அந்த நேரத்தில் இயேசு அவரை சுகமாக்கினார், அவரை குணமாக்கினார். அவர் சுகமானார். சுகமான போது அடையாளமும் கொடுத்தார். எழும்பி நடந்து ஆலயத்துக்கு போகத்தக்கதான பலன் உனக்கு வருகிறது என்று சொல்லி அனுப்பினார். ஆண்டவருடைய வார்த்தையை அவர் கேட்டார், அவர் சுகமானார். அதே போல இன்றைய நாட்கள்ல கேன்சர் நோயினால பாதிக்கப்பட்ட மக்கள் உலகம் எங்கும் ஏராளமா இருக்கிறார்கள். சிலர் பிழைக்கிறார்கள் மருத்துவத்தினால, சிலரால அது முத்தி விட்டது, காப்பாற்ற முடியாது என்று கைவிடப்படுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து உலகத்தின் ஒளியா இருக்கிறார். அந்த ஒளி உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பி அந்த ரஷ்ய சகோதரியை தொட்டு சுகமாக்கினார் இயேசு. அதே போல உங்களோட வாழ்க்கையிலே உள்ள இந்த வியாதியை இயேசு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முதல் இந்த உலகத்துல வந்து உங்களுடைய பாவங்கள், உங்களுடைய சாபங்கள், உங்களுடைய வியாதிகள், கேன்சர் வியாதிகள், பொல்லாத கட்டிகள் எல்லாவற்றையும் இயேசு உங்களுடைய துக்கங்கள் எல்லாவற்றையும் தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேலே அவர் சுமந்து தீர்த்தார். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு அவர் எழுந்தார். இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாத சர்வ வல்லமுள்ள தெய்வமாக இருக்கிறார். ஆதலால் பிரியமானவர்களே, இந்த நாளில் இந்த இயேசுவை உங்களுடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு பாருங்கள். உங்களுடைய வியாதிகளை அவர் சுகமாக்குவார். அவர் சிலுவையில கைகளும் கால்களும் அவருடைய கைகளும் கால்களும் சிலுவையிலே ஆணிகளால் அடித்து கடாவப்பட்டது. அவருடைய தழும்புகள்னாலே குணமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவின் தழும்புகள் கேன்சர் என்ன அதுக்கு மேற்பட்ட எந்த வியாதியானாலும் சுகமாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு உங்களை குணமாக்குகிறார். இயேசு உங்களை சுகமாக்குறார். நீங்க இன்றைய நாளில் விசுவாசித்தால் இயேசு உங்களுடைய வியாதிகளை சுகமாக்க வல்லவராக இருக்கிறாரு. இயேசுவின் தழும்புகள் உங்கள் மேல படும். இயேசு உங்கள் வியாதிகளை சுமந்து தீர்த்து விட்டார். நீங்க ஏன் சுமக்க வேண்டும்? ஆகவே இயேசு தருகிற சுகத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். இப்பொழுதே அவர் தருகிறார். நீங்கள் விசுவாசித்தால் இயேசு உங்களோட வாழ்க்கைக்கு வேண்டுமானால் உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ள விரும்பியவர்களானால் என்னோடு இணைந்து இந்த ஜெபத்தை செய்யுங்கள். அன்புள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவின் உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்கிறேன். இயேசுவே, எனக்குள்ளே வாரும், என் பாவங்களை மன்னியும். இயேசுவே, உம்முடைய இரத்தத்தினால கழுவி என்னை சுத்திகரியும். இயேசுவே, என்னை குணமாக்கும். இந்த பொல்லாத வியாதியினாலே பிடிக்கப்பட்டு நான் கதறுகிறேன், எனக்கு விடுதலை இல்லை. ஆண்டவரே, மருத்துவத்தாலும் என்னை விடுதலையாக்க முடியல, சுகமாக்க முடியல, கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறேன், மரணத்தின் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறேன். இயேசுவே, என்னை சுகமாக்குவீங்க என்று நான் கேள்விப்பட்டேன். இப்பொழுது என்னை சுகமாக்குங்க, எனக்கு நித்திய ஜீவனை தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்க. சொல்லி பாருங்கள், இயேசு உங்களை தொட்டு சுகமாக்குறார். விசுவாசிக்கிறவர்களுக்கு சுகம் உண்டாகும். இயேசுவே, உம் இப்பொழுது இந்த செய்தியை கேட்டு ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன் பிதாவே. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவருடைய வியாதிகளும், கேன்சர் வியாதிகள், பொல்லாத வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் சுகமாக என்று கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் தழும்புகளினாலே ஒவ்வொரு வாதைகளும் விலகுவதாக, ஒவ்வொரு வியாதிகளும் நீங்கி பிள்ளைகள் சுகமாய் இருப்பதாக. விசேஷமாய் இந்த கேன்சர் கட்டிகள், பொல்லாத கட்டிகள் உங்களுடைய சரீரத்துல கரைந்து வெளியேறுவதாக, இருந்த இடம் தெரியாமல் ஓடுவதாக, மரணத்தின் ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன், விலகிச் செல்வதாக அவர்களை விட்டு இயேசு அவர்களுக்கு ஜீவனை கொடுப்பாராக. இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் தேவன் நீங்களோட குணமாக்குனதுக்கு கோடி கோடி நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, இயேசு உங்களை சுகமாக்கி இருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமேன்.